வணக்கம். சமையலில் என்னதான் வந்து ருசியாகவும் சுவையாகவும் சமைச்சு வைங்க, சில வீடுகளில் வந்து அந்த கணவர் வந்து சாப்பிட உட்காந்தாருன்னா அவர் பாட்டுக்கு டிவியை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது, இல்லாட்டினா ஒரு புஸ்தகத்தை எடுத்து வச்சுக்கிறது, அதை பார்த்துட்டே அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நீங்கள் அந்த டைமில் எதை வச்சாலும் சாப்பிட்ருவாங்க. அப்போது அந்த மனைவி வந்து ரொம்ப ரசித்து ருசித்து கணவருக்கு வந்து இது பிடிக்கும், இது பிடிக்காது, இது காரமாக இருந்தால் பிடிக்கும், இது காரம் இல்லாமல் இருந்தால் பிடிக்கும் அப்படிங்கிறதுல அவங்க அந்த சமையல் ப்ரிப்பரேஷன் பண்ணுறப்போ ஒன்று ஒன்றும் பார்த்து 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 செஞ்சு கொண்டு வந்து அவங்க கணவர் முன்னாடி வச்சு பாருங்க அப்படின்னு சொன்னால் சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பாடை போட்டு வச்சதுமே எதை பற்றியும் பேசுகிறது கிடையாது. வந்து ஒரே அடியாக அப்படியே நேராக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். கை கழுவுறப்ப தான் இன்னும் கொஞ்சம் சாதம் வைக்க வாங்க அப்படின்னாக்கா அப்போ அப்பயும் காதில் விழுகாது. அவர் வாட்டுக்கு எதையாவது படிச்சுக்கிட்டே இருப்பார், இல்லை டிவி பார்த்துட்டே இருப்பார். ஏங்க இன்னும் கொஞ்சம் சாதம் வைக்க வேணாம் என்னது அப்படிம்பார். அது மாதிரி எந்த விதமான உணர்ச்சியும் இல்லாமல் சாப்பிட்றோம் அப்படின்னதுக்கும் வந்து உட்காந்ததும் இந்த சாப்பாடு போடுறாங்க சாப்பிட்டா எந்திரிச்சோம்னு போகிறதுங்கிறத விட, ஒரு நாள் உட்காந்து மனைவியோடு உட்காந்து சாப்பிட்றப்ப அவங்க பரிமாறிட்டு நின்றுட்டு இருப்பாங்க, அல்லது உட்காந்துருக்காங்கன்னே வச்சுக்கிருவோம். ஏன்னா இந்த காலத்தில் இன்னும் வந்து நிறைய வீடுகளில் மனைவி பரிமாறுறாங்கல்ல, அப்படி பரிமாறிட்டு அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சாப்பிடட்டும் கணவர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த ரசம் வச்சிருக்கியே இது நல்லா இருக்குமா, இந்த குழம்பு இருக்கே இந்த குழம்பு நல்லா இருக்குது, என்ன இன்னும் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இல்லை வந்து சாதம் வந்து குழஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை குழையாமல் இருந்தால் நல்லாயிருக்கும், இது மாதிரி ஏதாவது ஒரு கமெண்ட்டு கொடுத்துக்கிட்டே அந்த சாதத்தை சாப்பிட்டு பாருங்கள், அவங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு மன திருப்தி கிடைக்கும். சரி, நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை வந்து, ஏன்னா இவருக்கு சாப்பிட்றதுங்கிறது உட்காந்ததுமே அதை பிசைஞ்சு சாப்பிடையில பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பிள்ளைகளில் வந்து ரெண்டு நாலு சாதத்தை வச்சு அன்னத்தை போட்டு கையில் கொடுத்துட்டாங்கன்னா குண்டாவில் அதை எடுத்து இங்கிட்டு ஆட்டி இங்கிட்டு ஆட்டி அதை அங்கே இழுத்து இங்கே இழுத்து கொண்டு போய் வாயில் சேர்க்கறது ரெண்டே ரெண்டு பருக்கை தான் சேர்க்கும் அந்த குழந்தை, பாக்கி பூரா கீழே போயிட்டுருக்கும். அப்படி சாப்பிட்டு பழகுனவங்க இப்போ இந்த வயசாகி அந்த பெரியவங்களானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஓட்டு அப்படி பிணைஞ்சிட்டு இருப்பார். பிசைஞ்சிக்கிட்டு இருக்க இருக்க கரண்ட் ஆஃப் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே எடுத்து உருட்டி இப்படி விட்டாருன்னா சல்லுன்னு போய் அந்த கரெக்டாக அதே இடத்துல உட்காந்துரும், வாயில் போய் உட்காந்துரும். இருட்டு இருக்கணும் இல்லைங்கிறதே இல்லை.
அப்போ அந்த அளவுக்கு பழகிடுது, கையும் மனமும் உடலும் வாயும் பழகிடுது. அதனால தான் சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம்னு சொன்னாங்க. அது மாதிரி மட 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 மடன்னு சாப்பிட்டுட்டு படார்னு எந்திரிச்சு போயிடுறது. அதை மாதிரி போகக்கூடாது. நம்ம வந்து இது நல்லா இருக்குமா, இது இப்படி செய்யுமா, இது இப்படி செய்ய வேண்டாம் அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு இப்படி இருக்கும் அப்படி இருக்குங்கிறத வந்து எடுத்து சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிகிட்டே சாப்பிட்டு பாருங்கள். அந்த அந்த ஒரு உணவு வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும். இப்போ தாய்மார்களுக்கும் அந்த அளவுக்கு போடுறதுக்கு நேரம் கிடைக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்கே தட்டில் அவங்க கண் இருக்கோ இல்லையோ, அந்த கரண்டியும் சட்டியும் பிடிச்சிருக்காங்கன்னாலுமே அப்படியே திரும்பி அந்த டிவியை பார்த்துட்டே இருப்பாங்க. அங்கே டிவி ஓடிட்டே இருக்கும், மனசூரம் அதில் நிற்கும். இவங்க சொல்கிறது இவங்க கேட்குறது பாதி தான் கேட்கும். அந்த கண்டிஷனில் இருக்கிறதும் உண்டு. அது மாதிரி நிறையா குடும்பங்கள் உண்டு. நம்ம அதை பற்றி பேச வேண்டாம், நம்ம பேசுகிறது இதை பற்றியே எடுத்துக்கலாம். எப்போது நம்ம வந்து இப்போ சாப்பிட்றப்போ வந்து அவங்களும் டிவி பார்க்காம அல்லது வந்து மற்ற கவன சிதறல் சிதறல்கள் இல்லாமல் இவரும் வந்து சாப்பாடு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாருன்னா அவ்வளோ இனிமையானது அப்படிங்கிறத வந்து இலக்கியத்தில் ஒரு இடத்துல சொல்கிறான். முளிதயிர் பிசைந்த காந்தல் மெல்விரல் கழிவுறு கழிங்கம் கழாது உடியி குவளை உண்கண் குய்ப்புகை கழும தாந்துடன்றுட்ட தீம்புழி பாகர் இனிதன கணவன் உண்டலில் நுண்ணிதில் மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் முகனே அப்படின்னு சொல்லி ஒரு கவி உண்டு. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. புது பெண்ணு வர்றான், அந்த பொண்ணுக்கு வந்து சமைக்கலாம் தெரியலை, அது சின்ன பிள்ளையிலேயே வேறு கட்டி கொடுத்துருவாங்கல்ல அந்த காலங்களில், அதனால் வந்து அதுக்கு சமைக்கவெல்லாம் தெரியலை. இருந்தாலும் கணவன் வந்துடுறார். அந்த நாளில் வந்து அந்த மாமியாக்காரமாக இல்லை, அத்தை இல்லை வீட்டில். சரி, அவர் வர்றவருக்கு உணவு ஏதாவது ஒன்று வேணுமே அப்படிங்கிறதுக்காக சாதத்தை அரிசியை போட்டு பொங்கி வச்சிட்றாங்க. அது ஊற்றி சாப்பிட்றது குழம்பு வைக்க தெரியாது, ரசம் வைக்க தெரியாது. அப்போ இருக்கிற தயிரையாவதும் தாளித்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கெட்டியான தயிரில் காந்தல் மலர் போன்ற மெல்லிய விரல்களால் அதை விட்டு அப்படியே பிசைஞ்சு அந்த இதில் போய், அப்போல்லாம் விறகு அடுப்பு தானே, இப்போ தானே எலக்ட்ரிக்கல் இண்டக்ஷன் மைக்ரோவேவ் ஓவன் எல்லாமே வந்துருச்சு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவங்க வந்து அந்த விறகடுப்பில் வச்சு முகமெல்லாம் கரியாக்கிக்கிட்டு இது அந்த தயிர் தாளிக்கிறதுக்கே அப்படியெல்லாம் பண்ணிவிட்டு அவங்க அந்த தயிரை தாளித்து கொண்டு வந்து கணவன் முன்னால் வச்சதும் அவங்க வர்றதுக்குள்ளே ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து வச்சிட்றாங்க. வச்சதுமே அவர் வந்து உட்காந்து பிசைஞ்சு சாப்பிட்றார். சாப்பிடையில அதில் ஒரு டேஸ்ட்டும் இல்லைங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. இருந்தாலும் முத முதன்னு புதுசாக பண்ணியிருக்கா, புது இளம் மனைவி, அதனால் அவளோட எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா. அதனால் இனிதன கணவன் உண்டலில், ரொம்ப நல்லா இருக்குப்பா நீ தயிர் தாளிச்சது, நீ ஒரு வேளை கையை வச்சதுனால தான் இதுக்கு இவ்வளோ டேஸ்ட்டு கூடிருச்சோ அப்படின்னு சொல்லி நுண் அந்த வ இனிதன கணவன் உண்டலில் நல்லா இருக்குன்னு சொல்லி அவர் சாப்பிட்றாராம். அதை கேட்டதுமே நுண்ணிதில் மகிழ்ந்தன்று ஒன்னுதல் முகனேனா, அந்த பெண் வந்து லேசாக அப்படி புன்முறுவல் பூத்தா முகத்தில் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் கவிஞர் சொல்கிறது. அப்படி ஒரு இலக்கிய வரி உண்டு. இது மாதிரி ஒன்று உண்டா? அதே மாதிரி காளமேக கவி இருக்கார். கவி காளமேகம் எப்பவுமே ஹாஸ்யமாக க கவிகள் புனைகிறதுல ரொம்பவே வல்லவர்.
அவரை கூட்டு போய் ஒரு தடவை விருந்துக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. இவர் சாப்பிட்ருக்கிறார். சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்குது நம்ம எவ்வளோ பெரிய தண்டனைக்கு போயிருக்கிறோம்னு சொல்லிட்டு. அது நிறைய இடங்கள்ல நடக்கும். சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அதான் ஒரு இடத்துல சொன்னாங்களாம், ஒரு நண்பர் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கார், இவர் போயிருக்கார் ஃப்ரெண்டு அந்த அவரை பார்க்குறதுக்கு. நீ உட்கார்றா சாப்பிட்றா அப்படின்னா, இல்லை நான் சாப்பிட்டுட்டு தான்ப்பா வந்தேன், என்ன உனக்கு இது உனக்கு தான் இட்லி வச்சுருக்காங்க நீ சாப்பிடுப்பா அப்படின்னா, இல்லை இல்லை நீ ரெண்டு இட்லி சாப்பிடுன்னு சொல்லி ரெண்டு இட்லி எடுத்து வச்சு சாப்பிட்றாரு அவர். சாப்பிடல, இல்லைப்பா நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன், நீ சொன்னதுனால நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லியிருக்கார், ஃப்ரெண்டு சொல்லியிருக்கார், நண்பர். அதுக்கு இந்த வீட்டுக்காரர் சொன்னாராம், இல்லை நான் எப்பயுமே சாப்பிட்றப்ப ரெண்டு இட்லியை நாய்க்கு தான் வைப்பேன், இன்னைக்கு நீ வந்துட்ட அப்படின்னாராம். அது மாதிரி இது மாதிரியும் உண்டு, அது மாதிரி இல்லை. இவரை வந்து கூட்டிகிட்டு போய் வச்சு சாப்பாடு போட்டிருக்காங்க கவி காளமேகத்தை. அவர் அந்த சாப்பிட்ருக்கார், அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்ருக்கார், ரசத்தை ஊற்றி சாப்பிட்ருக்கார். அதனுடைய டேஸ்ட்டு வந்து அப்படியே நாவில் ஒட்டிக்கிச்சு. நாவலை ஒட்டினதுமே அது சம்மந்தமாக ஒரு கவி பாடுறார் பாருங்க. கவி காளமேகம் பாடுறது, நீச்சால் பெருத்திடு காவேரி ஆற்றை நிலைநிறுத்தி சாய்ச்சால் இலைக்கறி சாரெல்லாம் அதுதானும் அன்றி காய்ச்சா புளியும் நற்கல்லுடனே சேர்த்து கலந்து வைத்த ஆய்ச்சாலை யான் மறவேன், மறந்தால் மனம் ஆறிடுமே அப்படின்னு ஒரு கவி எழுதி வைக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த அம்மா வந்து குழம்பு ஊற்றுனாங்களாம், சாம்பார் ஊற்றுறாங்க. அந்த சாம்பார் எப்படி இருக்குன்னா, நீச்சால் பெருத்திடும் காவேரி ஆற்றை நிலைநிறுத்தி, காவேரியில் வந்து பெருவெள்ளம் புது வெள்ளமாக பொ பொங்கிட்டு போது பாருங்க, அந்த வெள்ளத்தை நிப்பாட்டி அந்த அம்மா பானையில் கொண்டு வந்து அதை கொண்டு வந்து அப்படியே சாய்ச்சாங்களாம் அந்த பானையோட இலையில. அப்படின்னா என்ன அர்த்தம், குழம்பு வந்து அப்படி தண்ணி மாதிரி இருந்தது சாம்பார், காவேரி தண்ணி மாதிரியே இருந்தது ருசியான்னு வேற சொல்கிறார். சாய்ச்சால் இலைக்கறி சாற்றையெல்லாம் அதுதானும் இன்றி, அந்த இலை கறியில் அந்த இலையில வந்து மர உணவுகள் மரக்கறியெல்லாம் போட்டு குழம்பு ஊத்துறேன்னு சொல்லி அப்படி மொத்தமாக சட்டியோட தண்ணி மாதிரி, அதுவும் காவேரி தண்ணி போல் ருசியான தண்ணி மாதிரி கொண்டு வந்து சாய்ச்சிட்டா. காய்ச்சா புளியும் நற்கல்லுடனே கலந்து, அதாவது ரசம் வைக்கிறதுக்கு புளி வச்சுருக்காங்க, அது பச்சை அடிக்கிற மாதிரியான ரசம், அந்த ரசம் வந்து வேகாமலே இருந்திருக்கு. காய்ச்சா புளியும் நற்கல்லுடனே கலந்து வைத்த ஆய்ச்சாலை யான் மறவேன். அந்த புளியில் வந்து பச்சை அடிக்குது, அது இல்லாமல் வந்து சாப்பாட்டில் வந்து கல் கிடக்குது. இந்த செட்டப்போட இந்த அம்மா வந்து எனக்கு சாப்பாடு ஓட்டதை வந்து நான் மறக்கவே முடியலை, அதை மறந்துட்டேன்னா என் மனசு ஆறிடும், ஆனால் என்னால் மறக்கவே முடியலை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இதே வார்த்தையை அவர் மனைவிட்ட சொல்லியிருந்தாருன்னா காலத்துக்கும் சாப்பாடு கிடைக்காது இந்த காலத்துல எல்லாம் சொன்னோம்னா. ஆனால் அப்படி இல்லை, அவர் அந்த வந்து அந்த சாப்பாடு பிடிக்கலைங்கிறதையும் எவ்வளவு வந்து கடுமையாகவே சொல்லியிருக்கிறதாவே எடுத்துக்குவோம், அதையும் ஹாஸ்யமாகவே சொல்லியிருக்கார் இல்லையா. அது மாதிரி அந்த சாப்பிட்ற விஷயம்னு வர்றப்ப மனைவியினுடைய அந்த சமையல் வந்து நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிற அந்த ஒரு உணர்ச்சியோட நீங்கள் சாப்பாடை எடுத்துட்டீங்கன்னா அந்த சாப்பிட்ற காலங்களில் கணவன் மனைவிக்கிடையே நடக்கக்கூடிய அந்த உரையாடல் வந்து குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். அந்த இடத்துல இதை பாராட்டி பேசுகிறதும் திருத்தி சொல்கிறதுங்கிறதும் அவங்க அப்படியே ஏற்றுக்குவாங்க. இந்த அடிப்படை விஷயத்தை புரிஞ்சிட்டோம்னா குடும்ப வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.